நீங்கள் கேட்கவிருப்பது Aadupuli Aattam. எழுதியவர் Indra Soundarrajan. ஒலிவடிவில் வழங்குபவர் Saki. அத்தியாயம் 1. நம்மை ஒருவன் இகழ்ந்து பேசினாலும் பதிலுக்கு நாம் அவனை தூற்றிப் பேசக்கூடாது. இகழப்பட்டவர் பொறுமையாக இருந்தால் அவர் அடங்கிக் கொண்ட வேதனை நெருப்பைப் போல் தீவிரம் பெற்று அவரை இகழ்ந்தவனைப் பற்றிக் கொண்டுவிடும். அது மட்டுமல்ல, இகழ்ந்தவன் ஏதாவது புண்ணியம் செய்திருந்தால் அது இகழப்பட்டவனைப் போய்ச் சேர்ந்துவிடும். விதுர நீதி. அதிகாலை நேரம். தெருக்களில் பேப்பர் போடும் மனிதர்களின் சைக்கிள் மணி ஓசையோடு பால்காரரின் வருகையை பிரத்யேகமாகத் தெரிவிக்கும் அவனது கோயில் மணி போன்ற பித்தளை மணியின் ஓசையும் கலந்து ஒலிக்கும் அதிகாலை வேளையில் அந்த பங்களாவின் எழிலான மெயின் கேட் திறந்து கொள்ள உள்ளிருந்து ஒரு நவீனமான படகு கார் தெருவில் இறங்கியது. காருக்குள் டிரைவிங் சீட்டிலிருந்த காயத்ரியை பார்த்து கேட் வாட்ச்மேன் வடிவேலு சற்று அதிர்ந்தான். அவன் அதிர்விலிருந்து மீள்வதற்குள் அந்த கார் தெருவில் இறங்கி கண்களை விட்டும் மறைந்துவிட்டது. வாட்ச்மேன் கதவை திரும்ப மூடினான். சில வினாடிகள் தயக்கத்தோடு நின்றவன் மெயின் கேட்டைத் தொடர்ந்து செழிப்பாய் வளர்ந்திருக்கும் தோட்டப்பகுதியைக் கடந்து பங்களாவின் போர்டிகோ முகப்பை நோக்கி நடந்தான். போர்டிகோவின் நடுவில்தான் அந்த பிரம்மாண்டமான பங்களாவின் மையமான வாசல் பகுதி இருந்தது. அதன் வழியாகப் பார்த்தபோது ஹாலில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு தயங்கி தயங்கி நடந்தான். ஹாலில் தாமோதர் ஒரு ஓரமாய் அமர்ந்த நிலையில் டேபிளில் எதையோ பார்த்தபடி இருந்தார். நைட் டிரெஸ்ஸில் அவரை பார்க்கவும் வாட்ச்மேன் வடிவேலுவிடமும் ஒரு செருமல். அவரும் நிமிர்ந்தார். வடிவேலுவை ஏறிட்டார். ஐயா. என்ன வடிவேலு? அம்மா மட்டும் கார்ல வெளியே போனாங்க, அதான். ஓ, அதுவா? காயத்ரி நானே ஜிம்முக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பான்னு ரொம்ப ஆசையாவும் கெஞ்சலாவும் கேட்டா. சரி, ஜாக்கிரதையா போயிட்டு வான்னு நான் தான் அனுப்பி வச்சேன். அப்படியா? எங்க உங்களுக்கு தெரியாம தன்னிச்சையா புறப்பட்டு போயிட்டாங்களோன்னு எனக்குள்ள கொஞ்சம் சுருக்குன்னு இருந்துச்சுங்க. சரி சரி, நீ போ, போய் உன் வேலையை பார். எனிவே நீ ஷார்ப்பா இருக்கேன்னு நல்லா தெரியுது. Good, keep it up.
வடிவேலு திரும்பி நடந்தான். அவரும் டேபிளில் கவனமானார். சில நொடிகளில் வளைவான மாடிப்படிகளில் ஏறி அவரது பிரத்யேக உடற்பயிற்சி அறை நோக்கி நடந்தார். அந்த அறைக்குள் நவீனமான அவ்வளவு உடற்பயிற்சி சாதனங்களும் இருந்தது. சுவரில் அதிநவீன LCD TV ஒன்று பெரிய ஸ்கிரீனோடு காட்சி தந்தது. ரிமோட்டில் கைப்படவும் அது ஓடத் தொடங்கியது. அது ஒரு நியூஸ் சேனல். அதை பார்த்தபடியே ட்ரெட்மில் என்னும் நடைப்பயிற்சி எந்திரத்தில் நடக்கத் தொடங்கினார். இனி ஒரு மணி நேரம் மனிதர் கீழேயே இறங்க மாட்டார். இந்த மாதிரி நவீன கருவிகளெல்லாம் வருவதற்கு முன்பு வரை தாமோதர் இந்த அதிகாலை வேளையில் பீச்சுக்குத்தான் நடைப்பயிற்சிக்காக செல்வார். இப்போது வீட்டுக்குள்ளேயே நடக்க கருவி வந்துவிட்டது. அதில் நடந்தாக வேண்டும். எக்காரணம் கொண்டும் நடக்காமல் மட்டும் இருந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு நாள் இருந்தால் கூட போதும், சர்க்கரை அளவு கணிசமாக ஏறும். செரிமானத்தில் சிக்கல் உருவாகும். குறிப்பாக தலைவலி வந்துவிடும் தாமோதருக்கு. பணக்காரர்களால் தங்கள் பணத்தால் எதையும் வாங்க முடிந்து விடுகிறது, தங்கள் ஆரோக்கியத்தைத் தவிர. இந்த உலகத்தையே கூட ஒரு செக்கில் வாங்கும் சாத்தியம் சிலருக்கு எப்போதாவது வரலாம். ஆனால் உடல் உறுப்புகளில் ஒன்று பழுதாகிவிட்டால் அதை விற்கும் கடை மட்டும் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. தாமோதருக்கும் கொஞ்சம் ஓட்டை உடம்புதான். இரண்டு கண்களில் ஒன்று அரை பார்வைக்கு குறைந்துவிட்டது. கால் மூட்டு மாற்றப்பட்டு செயற்கை மூட்டு பொருத்தப்பட்டுள்ளது. கொஞ்சம் கவலைப்பட்டாலும் பிரஷர் எகிர ஆரம்பித்து விடுகிறது. இத்தனை நோய்களுக்கும் ஒரே சர்வரோக நிவாரணி நடைப்பயிற்சி மட்டும்தான் என்று டாக்டர்கள் கூறிவிட்டனர். நடையின் அருமை தாமோதருக்கு நன்றாகவே தெரியும். யாராவது தாமோதரிடம் ஒவ்வொன்னுக்கும் நாயா அலைய வேண்டியிருக்கும் என்று அலுத்துக் கொண்டால், கொடுத்து வச்சவண்டா நீ என்பார். அப்படியே உனக்கு எந்த காலத்திலும் வியாதி வராது, கடவுள் அருள் உனக்குதான் அதிகம் என்பார். அந்த
Sample complete. Ready to continue?